வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட நண்டு ராஜா பேசுகிறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து நண்டு பிடிக்கிறதுக்காண்டி வயலில், அதாவது சீசன் டைமு, நான் வயலில் நண்டு பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். நிறைய நம்ம சுற்றி இருக்கிறது போலாம் இது வரைக்கும் நம்மளோட வயல் தான் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும். நாங்கள் விவசாயம் பண்ணுறது தான் எங்களோட தொழில் வழக்கம். நாங்கள் நண்டு பிடிக்கிறது தான் எங்களோட பாரம்பரியம். நாங்கள் அந்த சீசன் டைம் ஆயிடுச்சுன்னா வளர்ப்புக்கான நண்டுகளை, நண்டு குஞ்சுகளை நாங்கள் வயலில் விடுவோம். வயலில் விட்டு எடுத்து அந்த நண்டு குஞ்சுகளை, அதாவது அந்த காலகட்டத்தை மீறின நண்டுகளை எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தும். விவசாயத்தில் நண்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் திரியிற அந்த புழு பூச்சிகளை தின்னு உயிர் வாழும். இந்த நண்டு இனப்பெருக்கத்துக்கான சீசனும் இதுதான். அதாவது பொந்துகளுக்குள்ள இருந்து நண்டு குடியிருக்கிற காலத்திலிருந்து வெளியில வந்து அனைத்து நண்டுகளும் இந்த சமயங்களில் இனப்பெருக்கம் செஞ்சு அதுகளோட குடும்பங்களை விருத்திப்படுத்திக்கும். அந்த தன்மையில தான் நாங்கள் இப்போ வயல்களுக்குள்ள வந்து எங்கள் வயலில் விவசாய டைமும் அடுத்த மாசத்துல வந்து நாங்கள் விவசாயம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுகளுக்கு முன்னாடி இருக்கிற நண்டுகளை எடுத்து நாங்கள் எங்களோட உணவு.